அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழ்நாடு அரசாங்கம் மூலமாக வெளியாகக்கூடிய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான அறிவிப்புகளையும் அரசு ஆணைகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, வேலைவாய்ப்புகளுக்கு உண்டான போட்டித் தேர்வுக்கான ஒரு அறிவிப்பு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு சிஎம் உடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஸ்கீம் தான் அந்த NAAN MUTHALVAN ஸ்கீம். அதில் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு பிரிவுன்னே ஒரு பிரிவு இருக்குது. இந்த நான் முதல்வனில் எஸ்எஸ்சி, ரயில்வேஸு, பேங்கிங்கு இந்த எக்ஸாமுக்காக கட்டணம் இல்லாத, அதாவது ஃபீஸ் இல்லாத 6 மாதத்துக்கு அவங்களே ரூம் கொடுத்து சாப்பாடெலாம் கொடுத்து ஒரு ட்ரைனிங் பண்ண போகிறாங்க. இந்த ட்ரைனிங்க்கு பார்த்தீங்கன்னா யாரும் எல்லாருமே சேர முடியாது. அதுக்கு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா 1000 பேர் எடுப்பாங்க. 1000 பேர், 1000 பேர்த்த தேர்வு பண்ணி அவங்களுக்கு ஃப்ரீயாக ஃபுட்டு, அக்காமடேஷனு, மெட்டீரியல்ஸு எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து இந்த எஸ்எஸ்சி, ரயில்வேஸு, பேங்கிங் இந்த மாதிரி போஸ்டிங்களுக்கு அவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கக்கூடியவங்க என்ன பண்ணலாம், விண்ணப்பிக்கலாம். அதுக்கான விண்ணப்பிக்கக்கூடிய இது பார்த்தீங்க அப்படின்னா www.naanmudhalvan.tn.gov.in போய் விண்ணப்பிக்கலாம். 13 மே தான் லாஸ்ட் டேட்டு. ஓகேங்களா? 31/5 வந்து எக்ஸாம் வைப்பாங்க. 2 எக்ஸாம் வைப்பாங்க, 2 என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க. அதில் எக்ஸாம் பாஸ் ஆகிறவங்களுக்கு போஸ்டிங்கு, சாரி போஸ்டிங் இல்லை, இந்த ட்ரைனிங்கில் அலோவ் பண்ணுவாங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ஃபீஸ் இல்லாத பெஸ்ட்டாக கோச்சிங் பண்ணுவாங்க. சும்மா ஏனோதானோன்னு பண்ணாமல் அந்த எஸ்எஸ்சி, பேங்கிங் எக்ஸாம், ரயில்வேஸில் தேர்ச்சி பெற்றவங்கள வச்சு கோச்சிங் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு நாள் வந்து 31/5 10 to 11. So விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியாத நீங்கள் இது பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி, ரயில்வேஸு, அப்புறம் பேங்கிங் எக்ஸாமுக்கான ஒரு இது. இது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் மூலமாக வெளிவரக்கூடியது. 6 மாதத்திற்கான பயிற்சி இது. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயிலு. ஸோ அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளுடைய கடந்த வாரம் வெளியான இந்த யூபிஎஸ்சியினுடைய ஐஏஎஸ் தேர்வுகளில் நான் முதல்வன் ஸ்கீமில் படித்த நான் முதல்வனில் பயிற்சி பெற்றவங்களும் தேர்ச்சி பெற்றிருக்காங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா நமக்கு தெரியக்கூடியது. அதாவது ஒருத்தர் ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணார் அப்படின்னா அவர் ஒரு கோச்சிங்கில் படிச்சிருக்கவே மாட்டார். ப்ரிலிம்ஸு ஒன்று, மெயின்ஸ் ஒன்று, அப்போ இன்ட்ரி, இந்த மாதிரி பலது போவாங்க இல்லையா? தப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரி போகும்போது அந்தந்த எங்கெல்லாம் படித்தாரோ அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களாம் இவர் எங்கள் மாணவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது அதனால் நான் முதல்வன்லேயும் பயிற்சி பெற்றவங்களும் என்ன அங்கே பாஸ் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் பேங்கிங் எக்ஸாம்லேயும் நான் முதல்வனில் பயிற்சி பெற்ற பல பேர் போஸ்டிங் போயிருக்காங்கங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஸ்கீமு. அதை நம்ம ஜிஎம் சார் வந்து பெஸ்ட்டாக பண்ணுறாங்க. நான் முதல்வன் ஸ்கீம் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்டவர் ட்ரைனிங் பண்ணுறாங்க. அவங்களுடைய அடுத்த கட்ட போஸ்டிங்க்கு அவங்க போகிறாங்க. ஸோ அதனால் இது ஒரு நல்ல ஸ்கீமு. ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.